தைராய்டு அப்படிங்கிறது வந்துட்டு ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு ரெண்டு வகையான தைராய்டுகள் இருக்குது. இந்த தைராய்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்முடைய சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதோடு வந்து உணவு முறை மாற்றம், உறங்குவதில் மாற்றம், கழிவுகளை வெளிநே வெளியேற்றுவதில் மாற்றம், இது மாதிரி வந்து பலவிதமான மாற்றங்களை நாம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும்போது நம்முடைய உடம்பு வந்து பல சீரழிவுகளுக்கு வந்து உட்படுத்தப்படுது. அதன் வாயிலாக வந்து நமக்கு இந்த தீராத தைராய்டு பிரச்சனை வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. கிறிஸ்டல் சால்ட்டு, இந்த அயோடைஸ்டு சால்ட்டு அப்படி போன்ற இந்த மாதிரியான உப்பு வகைகளை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறத வந்து நம்ம வந்து தவிர்க்க ஆரம்பிக்கணும். கழுத்து பகுதி வந்து இந்த மாதிரி கீழே வந்து கொண்டுட்டு வந்துட்டு இந்த நெஞ்சு பகுதியில் ஒட்டுற மாதிரி பண்ணணும். திரும்ப வந்து மேலே வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு போகணும். இதே போல் வந்து ஒரு பத்து முறை வந்து செய்யணும். Bogar naturecure சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு. இந்த தைராய்டு வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் தடுப்பதற்காக நாம் என்ன செஞ்சுக்கணும், அப்படி வந்துட்டாக்கும் தொடக்க காலத்தில் எப்படிப்பட்ட பயிற்சிகளை நாம் வந்து நாமளே செஞ்சுக்கலாம், அதையும் தாண்டி இருந்தாக்கும் நம்முடைய போகர் நேச்சருக்கு நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில் அதற்காக என்ன மருத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்முடைய bogarnaturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து வரும். அதன் வாயிலாக உங்களுடைய வாழ்வியல் முறையில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நலமாக வாழலாம். இப்போ வந்து தைராய்டு அப்படிங்கிறது வந்துட்டு ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு ரெண்டு வகையான தைராய்டுகள் இருக்குது. இந்த தைராய்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்முடைய சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதோடு வந்து உணவு முறை மாற்றம், உறங்குவதில் மாற்றம், கழிவுகளை வெளிநே வெளியேற்றுவதில் மாற்றம், இது மாதிரி வந்து பலவிதமான மாற்றங்களை நாம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும்போது நம்முடைய உடம்பு வந்து பல சீரழிவுகளுக்கு வந்து உட்படுத்தப்படுது. அதன் வாயிலாக வந்து நமக்கு இந்த தீராத தைராய்டு பிரச்சனை வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு முன் முதன்மையான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த அயோடைஸ்டு சால்ட்டு அப்படின்றத வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. வழக்கமாகவே வந்து சாதாரண உப்பை வாங்கி அந்த உப்பை வந்து வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டாக்கும் அதில் உள்ள கழிவுகள் வந்து ச நீக்கப்பட்டுரும். அதன் பிறகு வந்து அதை எடுத்து நாம் வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு வரலாம். கிறிஸ்டல் சால்ட்டு, இந்த அயோடைஸ்டு சால்ட்டு அப்படி போன்ற இந்த மாதிரியான உப்பு வகைகளை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறத வந்து நம்ம வந்து தவிர்க்க ஆரம்பிக்கணும். அதே போல் வந்துட்டு இந்த பயிற்சி முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் உங்களுடைய கழுத்து பகுதி வந்து இந்த மாதிரி கீழே வந்து கொண்டுட்டு வந்துட்டு இந்த நெஞ்சு பகுதியில் ஒட்டுற மாதிரி பண்ணணும். திரும்ப வந்து மேலே வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு போகணும். இதே போல் வந்து ஒரு பத்து முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் இப்படியே வந்து இந்த புறம் வந்துட்டு ஒரு பத்து முறையும் இந்த பக்கத்து ஒரு பத்து முறையும் வந்துட்டு அசைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படியே வச்சு மேலே எடுத்து இங்கே மேலே பார்க்கலாம். திரும்ப அப்படியே கீழே இப்படியே கொண்டு வந்து இங்கேருந்து இப்படியே மேலே எடுத்து இங்கே பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து முறை exercise செய்யணும். அதுக்கப்புறம் வந்து கழுத்தை இப்படி எடுத்து இங்கே வந்து திரும்ப இங்கே கொண்டுட்டு வரணும். இப்படியே வந்துட்டு ஒரு பத்து முறையும் இங்கே இருந்து இப்படி எடுத்து இங்கே கொண்டு வந்து இப்படி ஒரு பத்து முறையும் இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த தைராய்டினுடைய அளவுகள் வந்து குறையும். இப்போ நாள்பட்ட தைராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்காக வந்து நம்முடைய bogar மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு ஒரு மூன்று மாத அளவுக்கு வந்து மருந்துகள் தர்றோம். அந்த மூன்று மாத மருந்தும் ஒரு மூன்று முதல் ஐந்து நாட்களில் வெளிப்புற மருத்துவம் அளிக்கிறோம். அதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தைராய்டு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு தைராய்டும் சமநிலைக்கு வரும். அதன் வாயிலாக வந்துட்டு ஆமாம் தைராய்டு பிரச்சனையிலேருந்து முழுமையாக விடுபட்டுடலாம். அந்த சோர்வுகள் சரியாயிரும். ஒல்லியாக இருக்கவங்க மீண்டும் வந்து பழைய நிலைக்கு வந்துடலாம். குண்டாக இருக்கவங்க மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உபாதைகள் அனைத்துமே வந்துட்டு தைராய்டினால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எனவே இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை வந்து நம்முடைய bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்லதொரு காணொலியோடு உங்களை காண்கிறோம். நன்றி.